கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கத்தின் சார்பாக விற்பனையாளர்கள் உள்ள பிரச்சனைகளை தீர்வு காணும் வகையில் தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் சார்பாக salem மாவட்டத்தின் சார்பாக இன்று அந்த எட்டு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி salem மாவட்டத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக்கடை பணியாளர்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க பணியாளர்கள், நகர கூட்டுக்கடன் சங்க பணியாளர்கள் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கலந்து கொண்டுள்ளோம். எங்களது ஒரு எட்டு அம்ச கோரிக்கையானது இந்த நியாய விலைக்கடை பணியாளர்கள் சம்பந்தமான இந்த கோரிக்கையை ரேஷன் கடையில் வந்து ப்ளூடூத் கணக்கு இடை இடையில வந்து ப்ளூடூத் கடையை கனெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. அந்த கோரிக்கையினால் வந்து அந்த ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறதுனால நேர காலதாமதம் வருது. அதனால் அது பொதுமக்களுக்கும் விற்பனையாளருக்கும் பெரிய ஒரு கடும் வாக்குவாதம் அதனால் ஏற்படுது. அதனால் வந்து அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காரணம். அதுக்கு என்ன பண்ணால் அந்த டுளு ப்ளூடூத் மருந்தை ஸ்பீடாக ஒர்க் பண்ணுற மாதிரி செஞ்சு கொடுக்கணும். அது ஒரு ஃபஸ்ட்டு கோரிக்கை. ரெண்டாவது வந்து எங்களுடைய ரேஷன் கடை பணியாளர்கள்லாம் வந்து சம ஒரு சரியான எடையில் வரணும். பொருள் வந்து ஒரு மூட்டைக்கு வந்து நான் அஞ்சு கிலோ, அதே மாதிரி துவரம் பருப்பு, கோதுமை இதெல்லாம் ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு வந்து எடை குறைவாக வருது. அது வந்து சரியான முறையில் வரணும். சரியான முறையில் வந்தால் தான் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் சரியான முறையில் நாங்கள் விநியோகம் செய்ய முடியும். அடுத்து அந்த பிஓசி மிஷின் வந்து முழு நேர ரேஷன் கடைக்கு வந்து புதுசாக ஒரு பிஓசி மிஷின் கொடுத்துருக்காங்க. பகுதிக்கு நேர ரேஷன் கடைக்கு பழைய பூ ப்ளூடூத் அந்த பிஓசி மிஷினை கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அந்த பில் போட முடியல. ஒன்று கருவிலை வச்சு பண்ணுறாங்க, ரேகை வச்சு பண்ண சொல்கிறாங்க. அதனால் அது காலதாமதம். அதுக்காக பகுதி நேர ரேஷன் கடைக்கும் அந்த புழு அந்த பிஓசி மிஷினை புதுசாக வரணும்னு கேட்டிருக்கிறோம். அடுத்தது வந்து ரேஷன் கடையில் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் வந்து பெண் பணியாளர்கள் வந்து பணிபுரிகிறாங்க. அடுத்தது வந்து மாற்றுத்திறனாளி பணியில் ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பர்சன்ட் பணிபுரிகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து விற்பனையாளராக வந்து பணி பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு உதவியாளர் தேவைப்படுது. அதனால் ஒரு கட்டாய ப ஒரு கட்டுநர் பணியிடம் வந்து அவங்களை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது ரேஷன் கடை வந்து விடுமுறை நாட்களில் வந்து பொருள்லாம் விநியோகம் சொல்லி ரேஷன் கடை கொண்டு வந்து இறக்குறாங்க. அதை வந்து பதிவாளர் சுற்றறிக்கை முரணாக பண்ணுறாங்க. ஆனால் விடுமுறை நாட்களில் வந்து அந்த ரேஷன் பொருளை வந்து இறக்கிறத தவிர்க்கப்படணும். அது ஒரு கோரிக்கைங்க. அடுத்து வந்து இந்த ரேஷன் கடை பணியாளர்கள் வந்து பதவி உயர்வு வந்து தேர்வாணையம் மூலம் நிரப்படும் போது அவங்களுக்கு ஒரு சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அதே சீனியாரிட்டி வச்சு அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சுருக்கோம்.
இல்ல, உங்க கோரிக்கை நிறைவேறாத பட்சத்துல அடுத்த கட்ட போராட்டம் என்ன மாதிரி இருக்கும்?
அடுத்த கட்டம் பார்த்தோம் பதினாலு ஏழில் தொடர் வேலை நிறுத்தம் தமிழகம் முழுவதும் நடைபெறணும். பதினாலு ஏழில் வந்து பதினாலு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் அந்த போராட்டம் கண்டினியூ ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணாருங்க. ரேஷன் பற்றாக்குறை பற்றாக்குறை இருக்குது, அது எங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம் நாங்கள்.
ஒரு கடையை ரெண்டு பேர் பாக்குறாங்க.
அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஒரே கடையில் வந்து ரெண்டு பேர் மூணு பேர் பார்க்குறாங்க. பகுதி நேரம் ஆள் பற்றாக்குறை இருக்குது. அதனால் உடனே மாவட்ட தேர்வாணைய குழுமா வந்து பணி நிரப்பணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இந்த மாதத்தில் நிரப்புற மாதிரி அது கொடுத்துருக்காங்க.
அடுத்தது வந்து ரேஷன் கடை பணியாளருக்கு பணியமர்த்தும் போது நாற்பது ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து அவங்கள வந்து வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் அவங்களோட இருப்பிடம் வழியே அவங்க அது அருகிலேயே அவங்கள வந்து பணியிடம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்கோம். ஊதிய உயர்வு வந்து இப்போ அடுத்த ஒரு அடுத்த மாதம் செட்டில்மெண்ட் வர்றதுக்கு அந்த வந்து அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்துக்கு இணையான ஊதியம் கேட்குறாங்க நாங்கள். அதாவது எங்கள் தொடக்கல் வேணாம்னா கூட்டுறவு சங்கம் மூலம் நடத்தும் ரேஷன் கடை பணியாளர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு சுப்பமான சம்பளம் தான் வாங்குறாங்க. ஒரு விற்பனையாளர் ஒரு அன்றாட பணினாக்கா ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் வேணும். ஒரு பதினஞ்சாயிரம் வந்து இருபத்தெட்டு இருபத்தெட்டு பதினஞ்சாயிரம் இருப ப பதினெட்டாயிரம் அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. அதனால் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கணும். அதே மாதிரி அங்காடி பணியாளருக்கு வந்து தமிழ்நாடில் உள்ள டிஎன்சி அதாவது நுகர்பொருள் வாணிப விற்பனையாளருக்கு என்ன சம்பளமோ அந்த சம்பளத்தை வரணும்னு கேட்டுக்கொள்கிறேங்க. எங்கள் பேர் ராஜமாணிக்கம், மாவட்ட தலைவர், salem டாக்டர்.